வணக்கம் மக்களே, வணக்கம். நேற்று வந்து சென்னை பார்க்லேருந்து நுங்கம்பாக்கம் வரையும் மெட்ரோவில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பையன் வந்தாப்புல பக்கத்தில் வந்துட்டு, அண்ணே நல்லா பேசுகிறீங்கண்ணே, தேங்க்யூண்ணே, நீங்கள் தானே என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாப்புல. சரி, ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறமேட்டு பையன்கிட்ட கேட்டேன், தம்பி நீ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் தொடங்கிட்டியா, உன் போர்ட்ஃபோலியோ எப்படிப்பா இருக்குது அப்படின்னு கேட்டும்போது, அண்ணா இன்னும் தொடங்கவே இல்லைண்ணே அப்படின்னா. டிமேட் அக்கௌண்ட் வச்சிருக்கியா தம்பி? அண்ணா இல்லைண்ணே அப்படின்னாரு. தம்பி என்ன தம்பி, ஏன் தம்பி ஆரம்பிக்கலான்னா, இல்லைண்ணே கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா. சரி பயமாக இருக்கா, சரிடா இதில் ஒன்றும் பயம் இல்லை, உன் வயசுக்கு நீ தைரியமாக பண்ணலாம் அப்படின்ட்டு. தம்பி நீ ஏதாவது டூ வீலர் வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டேன். அவனை கேடிஎம் வச்சிருக்கேன், அப்பா வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னா. அப்படியே பார்த்தேன் நான், கேடிஎம் ஆயா ஒரு கோடீஸ்வரனை ஒரு தமிழ் சமூகம் இழந்துருச்சே அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அந்த கேடிஎம் வாங்கினது அவனோட வயசுக்கு நல்ல பங்குகளையோ அல்லது மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ ஜஸ்ட் ஒரு 15 இயர்ஸ் அதை விட்டுட்டாலே போதும், அவனோட வாழ்நாளில் அவன் வேலை செய்யும்போது யாருக்கு கீழேயும் தலை குனிஞ்சு நிற்காமல் தனித்துவமாக அவனாகவே நிற்கிறதுக்கு வழிவகுத்திருக்கும் அந்த ஃபண்டு, அந்த முதலீடு. ஆனால் அவன் அதை பண்ணலை. அப்போ நான் கேட்டேன், தம்பி கேடிஎம் வந்து நீ ரோட்டில் ஓட்டுற, அதில் ரிஸ்க் இருக்குது, அது உனக்கு பயமாக இல்லை. பாக்கெட்டில் நீ கிரெடிட் கார்டு வச்சுருக்க, அது உனக்கு பயமாக இல்லை. லோன் வாங்குற, அது உனக்கு பயமாக இல்லை. டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுல உனக்கு என்னடா பயம் அப்படின்னு கேட்டேன். இல்லைண்ணே எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் படிக்கணுண்ணே அப்படின்னா. அந்த படிப்பு நீ லோனில் வாங்குறதையும் காட்டு, டூ வீலரில் வாங்குறதையும் காட்டு. இதனால் பெற்றோர்கள் என்ன நம்ம தெரியும், இப்போ இது பெற்றோர்களோட பொறுப்பு. Is not deserved for the bikes actually. Okay, அது அவங்களோட சொந்த முடிவுன்னு வச்சுக்கிட்டாலும் கூட தமிழ் சமூகத்துக்கு நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா, தயவு செஞ்சு பெற்றோர்களே, தயவு செஞ்சு பசங்களுக்கு நீங்கள் ஒரு பல்க் அமௌண்ட் இந்த மாதிரி பண்ணுறதுல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொடுத்து பண்ணிட்டீங்க அப்படின்னா, இது அவனோட பிற்காலத்தில் அவனை தனித்துவமாக நிற்க வைக்கும். அவன் யாருக்கு கீழே போய் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. அவனுக்கு நீங்கள் கல்வியை கொடுக்குறீங்க, அந்த கல்வியை விடவும் நீங்கள் கொடுக்குற இந்த முதலீடு அவனை பெருசாக அவனை வந்து பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களையும் பாதுகாக்கும். நன்றி.